இன்னொருத்தர் இந்த வசனத்தை இன்னொரு முறை வாசிக்கலாம், மைக்ல வாசிக்க கேட்கலாம். இன்னொரு முறை வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
ம் ம் ம்
தேசம் அவர்களால் நிறைந்தது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேசம் அவர்களால் நிறைந்தது.
நிறைந்தது.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இந்த சூளகர கிராமம் கிறிஸ்துவர்களால் நிறையப்படுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறவங்களும் அல்லேலூயா சொல்லிட்டே இருக்கணும். ஆமென்.
ஹல்லேலூயா.
நான் வாழுகிற கிராமம் கிறிஸ்துவர்களால் நிறையப்படுகிறது.
ஆமென்.
என் இந்திய தேசத்துல கிறிஸ்துவர்களால் நிறையப்படுகிற ஒரு தேசமாய் கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேசம் அவர்களால், இன்னொருத்தருடைய தேசம்.
நிறைந்தது.
ஆமே.
ஆமென்.
எகிப்து தேசம், அங்க எகிப்தியர்கள் தான் இருக்கிறாங்க, எகிப்தியர்கள் தான் வாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எகிப்து ராஜா தான் ஆளுகை செஞ்சிட்டு இருக்காரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறாங்க.
ஆமென்.
எத்தனை பேர் உண்மையா விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
யார் வேணா ஆட்சி செய்யட்டும், யார் வேணா ராஜாவா இருக்கட்டும், தேவ பிள்ளைகள் பெருகிறத யாராலையுமே தடுக்க முடியாது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேற ஒரு ராஜா, எகிப்தின் ராஜா அடிமைத்தன ஆட்சியில இருக்கிற அந்த டைம்ல கூட வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களால அந்த எகிப்து தேசம் நிறைந்தது. இன்னைக்கு யார் வேணா ஆட்சி செய்யட்டும், எவ்வளவு பெரிய அதிகாரிகள் வேணா வரட்டும், இன்னைக்கு தேவ பிள்ளைகளால தான் இந்த தேசம் நிறையப்படுகிறது.
ஆமென்.
தேவ பிள்ளைகளால தான் ஒவ்வொரு கிராமமும் நிறையப்படுகிறது. தேவ பிள்ளைகளால தான் ஒவ்வொரு பட்டணமும் நிறையப்பட போகிறது.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு வேணா ஒரு மாதிரி இருக்கலாம். ஆமே.
ஆமென்.
கொஞ்சம் ஜனங்க உள்ள போயிருக்கலாம் எகிப்து தேசத்துக்குள்ள. ஆனா ஒரு நாள் வரப்போகுது, அந்த நாள்ல பயப்படுகிற அளவுக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்களாம் அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, என் சமாதானம் என் வீட்டுல பெருக போகுது, என் சந்தோஷம் என் வீட்டுல பெருக போகுது, என் நிம்மதி என் வீட்டுல பெருக போகுது.
என் சமாதானம் என் வீட்டுல பெருக போகுது. என் சந்தோஷம் என் வீட்டுல பெருக போகுது. என் நிம்மதி என் வீட்டுல பெருக போகுது.
கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதத்தினால என் குடும்பம், சபைகள், பிள்ளைகள், தேசங்கள் நிறைய போகிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் உண்மையா இதை ஆண்டவர் என் கூட பேசுறாருன்னு எடுத்துக்கொள்றீங்க?
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆமென். ஆண்டவர் சும்மா பேச மாட்டார், ஒரு நோக்கத்தோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யார் வேணா ஆட்சி செய்யட்டும். ஆமென். எந்த அரசாங்கம் வேணா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சிக்காரனாய் வேணா தேசத்தில் ஆட்சி செய்யட்டும், ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகுகிறதை, தேவ பிள்ளைகள் பெருகுகிறதை உலகத்துல எந்த வல்லமையினாலையும் அழிக்கவோ தடுக்கவோ முடியாது. எவ்வளவு பெரிய காட்சிகள் இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் தான் எகிப்தை நிரப்புவார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் கிராமத்தை தேவ பிள்ளைங்க தான் நிரப்ப போறாங்க.
ஆமென்.
சூளகரையில எங்கடா ஏசப்பா பிள்ளைங்க கிறிஸ்துமஸ் ஆனா எங்க ஒரு வீட்லயும் ஸ்டார் வரலையே அப்படின்னு இருக்கிற காலம் போய் எல்லாருமே ஏசப்பா பிள்ளைகளால் இந்த கிராமம் நிரப்பப்படுகிற ஒரு நாட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. இது சூளகரையில இயேசு கரைன்னு மாற போகுது.
ஹல்லேலூயா. ஆமென்.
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 இந்தியா தேசத்தை சுற்றிலும் உள்ள இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் நிரப்புகிறத கர்த்தர் நினைச்சிருக்கிற நினைவின்படியே அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
வேற ஒரு ராஜா தான். ஆமே.
ஆமென்.
எதிர்க்கிற ஒரு ராஜா தான், கொல்லணும்னு நினைக்கிற ராஜா தான், ஒடுக்கணும்னு நினைக்கிற ராஜா தான். ஆனா பெருக்கத்தை தடை செய்ய முடியாது.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
என் குடும்பம் பிரச்சனையில தான் இருக்குது, நான் அடிமைத்தனத்துக்குள்ளதான் இருக்கிறேன், இன்னொரு ராஜா கிட்ட அடிமையா தான் இருக்கிறேன். ஆனா என் ஆசீர்வாதத்தையும் என் பெருக்கத்தையும் யாராலையும் தடை செய்ய முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஐயோ, இந்த ஏரோது ராஜா, இந்த பார்வோன் ராஜா, இவங்கிட்ட மாட்டிட்டு இருக்கிறோமே, நம்மளை எப்படி அவன் பாதுகாத்துப்பான், எப்படி நம்ம இருக்கிறது அப்படின்னு தேவ பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படல. ஏன் அப்படின்னா எப்பேற்பட்ட ராஜாவின் நாட்களிலும் தேவனுடைய பிள்ளைகள் வளர்ச்சியை, பெருக்கத்தை, ஆசீர்வாதத்தை பலுகி பெறுகிறதை, பலமுடையவர்களாய் மாறுகிறதை உலகத்துல எந்த சக்தியினாலும் வல்லமையினாலும் தடுக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் ஆதியிலே எழுதி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவனா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய பிள்ளைங்க பெருகுவாங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எகிப்தா இருந்தாலும் தேவ பிள்ளைகள் பெருகிட்டே இருப்பாங்க.
தேவ பிள்ளைகள் பெருகிட்டே இருப்பார்கள்.
எத்தனை பேர் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க?
ஆமென்.
விசுவாசமா சொல்லணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஐயோ, என் குடும்பத்துல பிரச்சனை, அந்த ஆவி இருக்குது, இந்த ஆவி இருக்குது, என் குடும்பத்துல இவ்வளவு போராட்டம், என் குடும்பத்துல ஒடுக்குறாங்க, என்னால எழும்ப முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ஒடுக்கத்தின் மத்தியில ஒரு பெருக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிரப்புவார். வசனம் சொல்லுது, அவர்களால் நிறைந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாரால நிறைஞ்சிச்சான்?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேல் ஜனங்களால தான் எகிப்து நிறைஞ்சிச்சான். ஆமென்.
ஆமென்.
தேசம் யாருடையது வேணா இருக்கட்டும், யார் வேணா ஆட்சி செய்யட்டும், ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்க தேசத்தை நிரப்புகிறத யாராலையும் தடை செய்ய முடியாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவ பிள்ளைகளால தேசம் நிரப்பப்படுகும் என்று ஆவியானவர் சொல்லுகிற சத்தியத்தை யாராலையுமே மாற்றி வைக்க முடியாது.
ஆமென்.
அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த ஒரு நிரப்புதலை கர்த்தர் தர விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஐயோ, எனக்கு நல்ல காரியம் இருந்தாதான், எனக்கு நல்ல ஆட்சி இருந்தாதான், நல்ல ஒரு அரசாங்கம் இருந்தாதான், நல்ல ஒரு வேலை இருந்தாதான், நல்ல ஒரு வாய்ப்பு இருந்தாதான். கிடையாது.
எப்பேற்பட்ட நாட்களிலும் எப்பேற்பட்ட ஆட்சியிலும் கர்த்தர் தேவ பிள்ளைகளை பலுகி பெருகி நிரப்புகிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு மனமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 அப்படியே கண்களை மூடி அப்படியே அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். என் குடும்பத்துல கர்த்தர் நிறைய காரியங்களை நிரப்ப போறாரு.
என்
என் குடும்பத்துல இந்த காரியம் நிரப்பப்படும். என் குடும்பத்துல சமாதானம் நிரப்பப்படும். என் குடும்பத்துல இருக்கிற எல்லா தரித்திரங்கள் மாறி ஐஸ்வர்யத்தினால கர்த்தர் என் குடும்பத்தை நிரப்புகிறவராய் இருக்கிறார். என் குடும்பத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் மாற்றப்பட்டு சுகத்தினால ஆண்டவர் என்னை நிரப்புகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் சொன்னபடியே என் குடும்பத்துக்கு செய்கிறவராய், ஆண்டவர் சொன்னபடியே செய்கிறவராய். இந்த வசனத்தின் படி ஆண்டவரே என் குடும்பத்துல எவன் வேணா ஆட்சி செய்யட்டும், என் குடும்பத்துல எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டும், எந்த விதமான ஆட்சிக்குள்ள வேணா நான் இருக்கட்டும், ஆனாலும் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின் படியே ஆண்டவரே என் குடும்பத்துல நன்மையும் சமாதானமும் கிருபையும் நிரப்புகிறதா இருக்கிறது. என் தேசத்தை எவன் வேணா ஆட்சி செய்யட்டும், என் தேசத்தை எவன் வேணா ஆண்டவரே வைராக்கியமாய் அழிக்க தேடட்டும், ஆனா தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் தேசத்துல நிரம்புகிறதை, பெருகுகிறதை, பலுகி பெருகிறதை யாராலையுமே அசைக்க முடியாதப்பா. அப்படிப்பட்ட பெருக்கம் எங்களுக்கு உண்டாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.